Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் தோழிகளுடைய டவுட்டுக்கும் சந்தேகத்துக்கும் இந்த வீடியோவில் ஆன்சர் பார்த்துடலாம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து போன வீடியோவில் வந்து ஃப்ரண்ட் சைடுடைய ப்ளவுஸுடைய முன்பக்கத்துடைய கழுத்து பகுதி வந்து you shape கழுத்தும் ரவுண்டு ஷேப் கழுத்தும் நம்ம வந்து எப்படி மார்க் பண்ணி வளைச்சி கட் பண்ணோம் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு நம்மக்கிட்ட இருக்கிற அளவு ப்ளவுஸை வச்சு முன்கழுத்துடைய கழுத்து பகுதியை வந்து எப்படி நீங்கள் மார்க் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஒரு விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இந்த லைனிங் கிளாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் வந்து இந்த அளவு ப்ளவுஸுடைய அளவு வச்சு தான் நான் வந்து பேக் சைடை வந்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து முன் பக்கத்துடைய கழுத்து வந்து மெஷர்மெண்ட் எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவுகள் படி தான் நம்ம வந்து பேக் சைடை ஃபஸ்ட்டு அளவு எடுத்துக்குவோம் இல்லைங்களா. இப்போ இந்த பேக் சைடுடைய அளவை வச்சு தான் ஃப்ரண்ட் சைடுடைய கழுத்து பகுதியை எப்படி நம்ம மார்க் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த பேக் சைடு மார்க்கிங் வந்து நீங்கள் நேர் கட்டிங் போடுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நேராக வச்சு மார்க் பண்ணோம் அப்படின்னா இது வந்து நேர் கட்டிங் கிளாத் வந்து நல்லா நமக்கு வந்து இழுத்து கொடுக்காது. வயசுக்கு பெரியவங்க ஒரு சில பேர் வந்து நேர் கட்டிங் போடுறதுக்கு தான் ஆசைப்படுவாங்க. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி கீழே இருக்கிற மெயின் கிளாத் வந்து நேராக இருக்கும். நம்ம மார்க் பண்ணுற கிளாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிராஸாக நம்ம வச்சு மார்க் பண்ணோம் அப்படின்னா இதுதான் வந்து கிராஸ் கட்டிங். இதில் உங்களுக்கு வந்து நேர் கட்டிங் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நேராக கிளாத்தும் நேராக இருக்கணும், நம்ம போடுற அளவு துணியும் நேராக இருக்கணும். கிராஸ் கட்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம எடுத்துருக்கிற கிளாத் வந்து நேராக இருக்கணும், அளவு கிளாத் வந்து கிராஸாக இருக்கணும். இதை வந்து ஃபஸ்ட் நம்ம நோட் பண்ணிக்கலாம். ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த பேக் சைடுடைய இந்த ஆம் பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த ஆம் பகுதி வந்து இதே அளவு தான் நமக்கு வந்து இருக்கணும். இந்த மாதிரி சைடு பக்கத்தையும் ஆம் சுற்றளவையும் நம்ம வரைஞ்சிக்கலாம். அடுத்ததான் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டருடைய அளவு இருக்கு இல்லைங்களா, அந்த ஷோல்டருடைய அளவை ஸ்ட்ரைட்டாக கரெக்டான அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம ஒரு 2 இன்ச் 3 இன்ச் அளவுக்கு மட்டும் முன் பக்கத்துக்கு மார்க் பண்ணிடலாம். இந்த மார்க்கிங்க்கு அப்புறம் இந்த முதுகு பக்கம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடம் வந்து நமக்கு ப்ளவுஸுடைய அளவு தெரியறதுக்காக இந்த மார்க்கிங் மட்டும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மார்க்கிங் மட்டும் பேக் சைடு இந்த அளவு கிளாத்தில் இருந்து ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சைடு இடுப்புடைய சைடு இடமும் ஆமுடைய சுற்றளவும் ஷோல்டருடைய நேர் பக்கத்தையும் ஒரு 2 இன்ச்சுக்கு கழுத்துடைய முன் பக்கத்தையும் ஊக்குப்பட்டி வர்ற இடம், அதாவது நமக்கு வந்து பேக் சைடுடைய முதுகு பக்கம் வந்து நமக்கு ப்ளவுஸுடைய அகலம் வந்து நமக்கு இவ்வளோதான் வேணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த அகலத்துக்கு மார்க் பண்ணுறோம். இப்போ இந்த மார்க்கிங் முடிச்சதுக்கு பிறகு நம்மக்கிட்ட இருக்கிற அளவு ப்ளவுஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த அளவு ப்ளவுஸை வந்து அப்படியே நம்ம வந்து உள்பக்கத்தை இப்படி வெளிப்பக்கமாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து மடிச்சுக்கிறோம். இந்த மாதிரி இந்த ரெண்டு சைடு ஜாயிண்ட் இடம் இருக்கு இல்லைங்களா, இடுப்புடைய ஸ்டிச்சிங் அந்த இடத்தையும் இந்த கைப்பகுதியுடைய சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, இந்த ரெண்டு இடத்தையும் நம்ம இப்படி பிடிச்சு துணியை குலுக்கணும் அப்படின்னாலே நமக்கு வந்து சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி ஸ்டிச்சிங் வந்து ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி சைடில் வச்சுட்டு இந்த ஷோல்டர் பக்கம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஷோல்டர் பக்கம் வந்து இந்த ஷோல்டர் பக்கத்துக்கு நேராக எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பேக் சைட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங்க்காக ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் அந்த மாதிரி நம்ம வந்து எந்த அளவுக்கு ஸ்டிச்சிங்க்கு நம்ம வந்து கிளாத் விடுவோமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா. இப்படி மார்க் பண்ணினதுக்கு பிறகு இந்த அளவுக்கு கீழே தான் நம்ம வந்து அளவு ப்ளவுஸை வந்து இப்படி வைக்கிறோம். சரிங்களா? வச்சதுக்கு பிறகு இந்த முதுகு பக்கம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு இப்படி ஒரு கோடு போட்டோம் இல்லைங்களா, பேக் சைடை வச்சு இந்த அளவுக்கு நேராக கரெக்டாக நம்ம வந்து இந்த முதுகு பக்கம் இருக்கு இல்லைங்களா, அளவு ப்ளவுஸுடைய முதுகு பக்கமும் நம்ம மார்க் பண்ண கோடும் அளவு ப்ளவுஸுடைய முதுகு பக்கம் ரெண்டும் வந்து ஒரே மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நம்ம வச்சுக்கணும். அடுத்ததாக நம்ம எந்த இடத்த நோட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஆமுடைய சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்த வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து நகராத மாதிரி இப்படி வச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸுடைய ஸ்டிச்சிங் இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. இப்போ அந்த இடத்துக்கும் நான் வந்து மார்க் பண்ண கிளாத்தும் அளவு ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது நமக்கு வந்து இந்த ஸ்டிச்சிங்குடைய 1/4 இன்ச்சு சுற்றளவுக்கு உள்பக்கமாக தான் நமக்கு வந்து அளவு ப்ளவுஸ் வந்து இருக்கணும். இந்த வச்சிருக்கிறத நம்ம நோட் பண்ணோம் அப்படின்னா தான் நம்ம வந்து அளவு ப்ளவுஸை சரியாக வச்சிருக்கோங்கிற அர்த்தம். நீங்கள் இதே இந்த கோட்டை மறைக்கிறதுக்கு மேலே இருக்குது அல்லது ரொம்ப கீழே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு ஸ்டிச்சிங் அளவுக்கு மட்டும் அளவு ப்ளவுஸ் இருக்கிற மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து இந்த முன்பக்கத்துடைய கழுத்துடைய அகலம் வந்து கரெக்டான அளவில் கிடைக்கும். இப்போ இதெல்லாம் வந்து சரியாக இருக்காங்கிறத பார்த்துட்டு கரெக்டான அளவில் நம்ம வச்சாச்சு. அடுத்ததாக என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஸ்கேலை வச்சு நீங்கள் மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணலான்னா இந்த முதுகு பக்கத்துக்கு ஒரு கோடு போட்டோம் இல்லைங்களா, அந்த கோடை வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம நேரான ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து சப்போஸ் நீங்கள் வந்து இப்போ அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி மாடல் கழுத்து இல்லாமல் இப்போ அளவு ப்ளவுஸில் வந்து ரவுண்டு கழுத்து இருக்குது அப்படின்னா இந்த கழுத்து வேண்டாம், எங்களுக்கு வந்து டைமண்ட் ஷேப் வேணும் அல்லது எல் ஷேப் வேணும் அல்லது பா வடிவம் வேணும் அல்லது ரிங் ரிங்காக வளைஞ்ச மாதிரி வேணும் அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட கொடுத்துருக்கிற அளவு ப்ளவுஸில் இல்லை இருக்கிற அளவு சொல்லாமல் ஒரு டிசைன் கழுத்து சொல்கிறாங்க அப்படிங்கும்போது நம்ம வந்து கண்டிப்பாக எந்த இடத்துலையும் தடுமாறக்கூடாது. அதனால தான் நம்ம வந்து அந்த மாதிரி நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸில் இல்லாத கழுத்தை மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்குங்க. அடுத்ததாக வந்து நம்ம வந்து இப்போ அளவு ப்ளவுஸ்லேருந்து அப்படியே காப்பி பண்ணுறோம் அப்படின்னா அடுத்ததாக என்ன கவனிக்கணும்னா இந்த ஃப்ரண்ட் பக்கத்துடைய ப்ளவுஸ் பகுதியும் முதுகு பக்கத்தில் இருக்கிற ப்ளவுஸ் பகுதியும் இப்படி நம்ம எடுத்து போட்டுட்டு இந்த இடம் வந்து கரெக்டாக இந்த ப்ளவுஸுடைய இந்த ஆம் பகுதி இருக்கு இல்லைங்களா, ஜாயிண்டு ஆம் சுற்றளவு இருக்கிற இடத்தையும் இந்த ஊக்கு வச்சிருக்கிற இடத்தையும் நம்ம வந்து கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக இந்த மாதிரி வச்சுக்கணும்.
ப்ளவுஸ் வந்து இழுத்துட்டு வர்ற மாதிரி இல்லாமல் கரெக்டாக உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, கரெக்டான ஆம் சுற்றளவு கிட்ட தான் ப்ளவுஸ் இருக்காங்கிறத செக் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக இதுக்கு நேராக நம்ம வந்து இந்த கழுத்து பகுதியை வச்சுக்கிறோம். இப்போது இந்த மாதிரி நம்ம வந்து இந்த முன் பக்கத்தில் இருக்கிற ப்ளவுஸ் துணி இப்படி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்கிற அளவுகள் வந்து தெரியும். இப்போது இது வந்து சரியான அளவு. இந்த சரியான அளவில் வந்து ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ஸ்டிச்சிங்காக மார்க் பண்ணணும். இது வந்து அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம மார்க் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி வந்துட்டு இப்போ நம்ம வச்சிருக்கிற அளவு ப்ளவுஸுடைய அகலத்தை விட பேக் சைடுடைய அகலம் வந்து அதிகமாக இருக்கு இல்லைங்களா, நம்ம அப்படியே நேராக கொண்டு வந்து இந்த இடத்துல வளைச்சிடக்கூடாது. இந்த இடத்துல வளைச்சிங்க அப்படின்னா என்ன ஆகுன்னா இந்த ஊக்கு போடுற இடம் வந்து நமக்கு லூஸாக கிளாத் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணலான்னா நம்மகிட்ட இருக்கிற அளவு கிளாத் இருக்கு இல்லைங்களா, இந்த அளவு கிளாத்துடைய அந்த ஊக்குப்பட்டியிலிருந்து ஒரு 1/4 இன்ச் ஸ்டிச்சுக்காக நம்ம வந்து இந்த கிளாத் வந்து எந்த டைரக்ஷனில் வருதோ அதே டைரக்ஷனில் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கணும். இது வந்து இப்போ அளவு ப்ளவுஸ் கொடுக்குற அளவில் நம்ம இந்த மாதிரி தான் மார்க் பண்ணோம். இப்போ இந்த மாதிரி பண்ணியாச்சு அப்படின்னா நம்ம அளவு எடுத்தாச்சு அப்படின்னு முடிவெடுத்துடக்கூடாது. அடுத்ததாக என்ன நம்ம செக் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த அளவு ப்ளவுஸ் எடுத்துடலாம். எடுத்ததுக்கு பிறகு நம்ம இந்த ஷோல்டர் பக்கம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஷோல்டர் பக்கத்தை வந்து ஒரு தடவை நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம் கட்டிங் பண்ணுறதுக்கு முன்னதாக. ஏன்னா நமக்கு வந்து ஷோல்டர் வந்து பெருசு சிறுசு வர்ற பிரச்சனை, லூஸ் வர பிரச்சனை எல்லாமே வந்து சரியாக இருக்கணும். சரியான அளவில் நம்ம வந்து மார்க் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி அளவுகள் எடுக்கணும். இப்போ வந்து சரியான ஷோல்டர் அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 2.5 இன்ச் இருக்குது. இப்போ முன் பக்கத்தில் 1/4 இன்ச் ஸ்டிச்சிங்காகவும் இந்த ஆர்ம் சைடில் ஸ்டிச்சிங்காக ஒரு 1/4 இன்ச் இருக்குது இல்லைங்களா, அந்த ஸ்டிச்சிங்காக நம்ம சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா 3 இன்ச் வருது. இந்த ஷோல்டருடைய அளவும் ஆமுடைய சுற்றளவும் வந்து நமக்கு 3 இன்ச்சு இருக்குது அப்படிங்கிறது வந்து கரெக்டாக நம்ம இப்படி செக் பண்ணி பார்க்கணும். இப்போ 3 இன்ச் இருக்குது அப்படின்னா ஷோல்டர் ஓகே கரெக்டாக இருக்குது அப்படின்னு நம்ம விட்டுறலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கழுத்து பகுதி வருது இல்லைங்களா, முன்பக்கத்துடைய கழுத்து பகுதி. நீங்கள் வந்து இந்த இடத்துல எல்லாம் கழுத்துடைய அகலத்தை எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மெஷர்மெண்ட் மாறி போயிடும். ஏன்னா நம்ம கிராஸ் கட்டிங் கொடுக்குறோம் அப்படிங்கும்போது கிளாத் வந்து நல்லா நமக்கு இழுத்து கொடுக்கும். அப்போ எந்த இடத்துல சரியாக அடுத்த தவறு இல்லாமல் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணோம் அப்படின்னா இந்த ஷோல்டர்லேருந்து ஒரு 2 இன்ச் 2.5 இன்ச்சு நீளம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடம் வந்து இழுத்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த அளவுக்கு லூஸ் வந்து கிடைக்காது, கரெக்டான இடம். அப்போ இந்த வளைவு வர்ற இடத்துல வந்து கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா சரியான அளவு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா சரியான அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 3 இன்ச் இருக்குது. அப்போ ஸ்டிச்சிங்க்கு கழுத்து பக்கத்துலேயும் ஆம் பகுதியிலையும் 1/4 இன்ச் சேர்த்தணும் அப்படின்னா நமக்கு வந்து 3.5 இன்ச்சு இந்த இடத்துல கிளாத் இருக்கணும். இந்த இடம் வந்து கரெக்டாக ஷோல்டர்லேருந்து நமக்கு இங்கே 1/2 இன்ச் ஸ்டிச்சிங் விட்டுருக்கோம் இல்லைங்களா, நான் விரல் வச்சிருக்கிற இடம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 3 இன்ச் நீளத்தில் நமக்கு வந்து இந்த அகலம் வந்து கரெக்டாக 3.5 இன்ச்சுக்கு இருக்கணும். இப்போ அதே மாதிரி இந்த நீளம் இருக்குது இல்லைங்களா, ஸ்டிச்சிங்காக கிளாத் விட்டுருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து 3 இன்ச் இங்கே வருது. இப்போ இந்த அகலம் வந்து நமக்கு 3.5 இன்ச் இருக்கணும். நம்ம இந்த 3 இன்ச் அளவில் வந்து 3.5 இன்ச் நமக்கு இருக்கணும்.
இப்போ நான் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து கரெக்டாக 3 இன்ச்சு தான் இருக்குது. அப்போ என்னென்னா 1/2 இன்ச் வந்து உள்ளே தள்ளி நம்ம மடித்து வைக்கிறதுல இந்த மாதிரி வந்து 1/4 இன்ச் 1/2 இன்ச் வந்து கண்டிப்பாக மிஸ் ஆகும். இந்த மாதிரி மிஸ் ஆகிறனால தான் நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்ம இது ஸ்டிச் பண்ணும்போது என்ன ஆகும்னா கழுத்துடைய சுற்றளவு வந்து அளவுக்கு கொடுத்த ப்ளவுஸை விட 1/2 இன்ச் 1 இன்ச் வந்து இந்த சுற்றளவு வந்து நமக்கு வந்து அதிகமாக வரும். அதிகமாக வரும்போது என்ன ஆகும்னா ஷோல்டர் லூஸ் வந்துடும், கழுத்து லூஸ் வந்துடும். இந்த மாதிரி கழுத்து பக்கத்துக்கும் இந்த ஆம் பகுதிக்கும் உண்டான இடத்துல பார்த்தீங்கன்னா சுருக்கம் சுருக்கமாக வந்துட்டு இந்த கிளாத் வந்து நமக்கு முன்னாடி தூக்கிட்டு இருக்கும். இந்த பிரச்சனை வந்து இந்த செக்கிங் நம்ம பண்ணாமல் அவசரப்பட்டு கட்டிங் பண்ணுறதுனால தான் இந்த பிரச்சனை வர்றது. இப்போ நான் அளவு ப்ளவுஸை கரெக்டாக வச்சு நான் மெஷர்மெண்ட் எடுத்து எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/2 இன்ச் வந்து உள் வாங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம டேப்பை வச்சு கிளாத்தை வந்து அளந்து பார்க்கும்போது பார்த்தா 3.5 இன்ச் இருக்கு இல்லைங்களா? நான் மார்க் பண்ணது வந்து 3 இன்ச்சு தான் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஒரு 1/2 இன்ச் தள்ளி வச்சுட்டு இந்த இடத்துல இந்த வளைவை வந்து நம்ம மார்க் பண்ணணும். நான் 1/2 இன்ச் உள்ள தள்ளி இருக்கிற அளவை நான் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த மார்க் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, இந்த இடத்துல இந்த மார்க்கிங் வந்து அப்படியே நான் இப்படி மார்க் பண்ணணும். இந்த அளவு இப்படி நான் வந்து மார்க் பண்ணி கொண்டு வந்துடணும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஸ்டிச்சிங்கோட சேர்த்து அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணும்போது நமக்கு இந்த கோட்டிங் வந்தது. இப்போ நம்ம டேப்பில் மெஷர்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு 1/2 இன்ச் வந்து வெளியே தள்ளி வருது. அப்போ இந்த மார்க்கிங் தான் நமக்கு வந்து சரியான அளவு, முன்கழுத்துடைய அளவு. இது வந்து அளவு ப்ளவுஸ் நம்ம வச்சு மார்க் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த அளவை பார்த்து நம்ம வந்து மார்க் பண்ணணும். இதே வந்து உங்ககிட்ட அளவு ப்ளவுஸில் இல்லாத டிசைனில் வந்து சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணலான்னா, நமக்கு வந்து இந்த பேக் சைடுக்கு வந்து இந்த கழுத்துடைய அகலம் வச்சுருக்கு இல்லைங்களா, இந்த அகலத்தை வந்து நம்ம எத்தனை இன்ச்சுக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 2.5 இன்ச்சுக்கு வந்து நம்ம இந்த கழுத்துடைய அகலத்தை கொடுத்துருக்கு இல்லைங்களா, அதே 2.5 இன்ச்சுக்கு தான் நம்ம வந்து இந்த கழுத்துடைய அகலத்தை வந்து மார்க் பண்ணணும். இப்போ வளைவு வந்திருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு 2.5 இன்ச்சுக்கு நீங்கள் வந்து மார்க் பண்ணணும். இப்படி 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டு இந்த ஷோல்டர் பக்கத்துல இருந்து ஸ்ட்ரைட்டாக 2.5 இன்ச் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல நேராக ஒரு கோடு போட்டுக்கணும். இப்போ இந்த எல் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த எல் மாதிரி போட்டதுக்கு பிறகு சப்போஸ் உங்ககிட்ட வந்து ஒரு டிசைன் கழுத்து கேட்டிருக்காங்க அப்படிங்கும்போது இந்த கழுத்துடைய இறக்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த இறக்கத்தை வந்து மார்க் பண்ணுறதுக்கு இப்போ இந்த 3 இன்ச்சு ஷோல்டர் இருக்குது அப்படின்னா 1.5 இன்ச்சு சென்டராக நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். இந்த சென்டர் இடத்துல இருந்து நீளத்தை வந்து நம்ம இப்படி தான் மார்க் பண்ணணும். நீங்கள் எப்போவுமே சரியான அளவு வந்து ஒரு 7 இன்ச் 6 இன்ச் 5.5 இன்ச் அப்படிங்கிற மாதிரி முன்கழுத்துடைய நீளம் எவ்வளோ வேணுமோ இந்த ஸ்டிச்சிங்க்கு கணக்கு சேர்க்காம இந்த மாதிரி சென்டர்லேருந்து சரியான அளவில் வைங்க. இப்போ வந்து முன்கழுத்து வந்து 6 இன்ச் அல்லது 6.5 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். அப்போ இந்த 6.5 இன்ச்சை வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுடலாம். இப்போ டிசைன் கழுத்துக்கு நம்ம சொல்லியிருக்காங்க அப்படிங்கும்போது இந்த ஷோல்டருடைய அளவு வந்து கஸ்டமர்கிட்ட கேட்டுக்கணும். உங்களுக்கு வந்து ஷோல்டருடைய அளவு வந்து 2.5 இன்ச் வேணுமா, 3 இன்ச் வேணுமா அப்படின்னு கேட்டுக்கணும். இப்போ வந்து 2.5 இன்ச் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம இந்த ஆம் பகுதி வருது இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து கரெக்டாக ஒரு 2.5 இன்ச் எங்கே வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணும். ஷோல்டருடைய அளவை நம்ம கம்மி பண்ணக்கூடாது. பேக் சைடில் எந்த அளவு ஷோல்டர் எடுத்துருக்கிறோமோ அதே அளவு தான் நமக்கு வந்து ஃப்ரண்ட் பக்கத்தில் இருக்கணும். இப்போ இந்த கழுத்து பகுதியிலேருந்து ஷோல்டர் பக்கம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு டிசைன் கொடுக்குற வளைவு கொடுக்குறேன். இந்த வளைவை வந்து இந்த மாதிரி வளைவு கொடுத்துட்டு ப்ளவுஸுடைய முன் அளவு வந்து நமக்கு அகலம், முன் அகலம் வந்து இந்த அளவு தான் இல்லைங்களா. இப்போ இந்த அகலத்தை வந்து நம்ம இதுக்கு நேராக மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டிசைன் கழுத்து வரைகிறது இந்த அளவு தான் இருக்கணும். இந்த 2.5 இன்ச் அப்படிங்கிறது வந்து இது வந்து சரியான பேக் சைடுடைய அகலம். இந்த அளவில் எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து 2.5 இன்ச்சை ஃபஸ்ட்டே நான் மார்க் பண்ணி காட்டினது. இப்போ நம்ம ஊக்கு பட்டி வந்து இந்த இடத்துல தான் வருது அப்படிங்கும்போது நம்ம அதுக்கு நேராக தான் கழுத்துடைய முன் ஃபஸ்ட்டு ஊக்கு மாற்ற இடத்த வந்து இந்த அளவு தான் நம்ம டிசைட் பண்ணணும். இப்போ இந்த அளவு நம்ம மார்க் பண்ணினதுக்கு பிறகு இங்கேருந்து ஒரு வளைவு கொடுக்குறோம். அப்படிங்கும்போது இந்த இடத்துல தான் நமக்கு வந்து இந்த வளைவு நமக்கு வரணும். இப்போ முன்கழுத்துடைய நீளத்துக்கு தகுந்த மாதிரி இப்போ அவங்க சொல்கிற மாடல் என்ன மாடல், அதாவது பா நெக் சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் இங்கிருந்து ஸ்ட்ரைட்டாக இப்படி கொண்டு வந்து இப்படி பா வடிவம் பண்ணிடலாம். பா வடிவம் அப்படிங்கும்போது நம்ம வந்து இந்த எல்போ போடுறோம் இல்லைங்களா, அதை வந்து ஒரு 1 இன்ச் 1/2 இன்ச் உள்ளே தள்ளி வரைஞ்சிட்டு இந்த மாதிரி இங்கிருந்து ஸ்ட்ரைட்டன் பண்ணி நம்ம இப்படி பா நெக் போட்டுக்கலாம். அல்லது we neck சொல்கிறாங்களா, இங்கிருந்து ஸ்ட்ரைட்டாக கிராஸாக இந்த ஊக்குப்பட்டியை வரைஞ்சோம் இல்லைங்களா, அதுக்கு நேராக நம்ம வந்து வி கழுத்தாக இந்த மாதிரி வி போட்டுக்கலாம். எந்த மாதிரி கஸ்டமருடைய டிசைனில் கழுத்து கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அளவுகளை வந்து இப்படித்தான் மார்க் பண்ணணும். மறந்து கூட நம்ம வந்து பேக் சைடுடைய அகலம் இருக்கு இல்லைங்களா, அந்த அகலத்துக்கே நம்ம இந்த கழுத்துடைய வளைவை போட்டுட்டோம் அப்படின்னாலும் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த ஆம் பகுதியிலிருந்து முன் கழுத்து வரைக்கும் உண்டான இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். இப்போ இந்த இடம் வந்து இழுத்துட்டு லூஸாக நமக்கு இருக்கும். இப்போ எங்கே டக்கு பிடிக்கிறதுங்கிறது தெரியாது. கழுத்துடைய லூஸ் வந்துருச்சு அப்படின்னா நம்ம இந்த சைடு இடத்துல டக்கு பிடிச்சாலும் நமக்கு வந்து சரியாகாது. கண்டிப்பாக நம்ம வந்து இந்த கழுத்து பகுதியை தான் சரி பண்ணுற மாதிரி இருக்கும். கழுத்து பகுதியை வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு மேலேயெல்லாம் வந்து டக்கு பிடிச்சு கழுத்துடைய பகுதியை நம்ம சிறுசு பண்ண முடியாது. ஒன்ஸ் நீங்கள் வந்து கட்டிங் பண்ணும்போதே இந்த சின்ன சின்ன மிஸ்டேக் எல்லாம் வந்து கரெக்டாக நீங்கள் கவனித்து செஞ்சிட்டீங்க அப்படின்னா ஒரு தடவை நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதே நமக்கு வந்து சரியான அமைப்புலையும் சரியான அளவுலையும் இருக்கும். இந்த கழுத்து பகுதியை வந்து பேக் சைடு ஆகட்டும் ஃப்ரண்ட் சைடு ஆகட்டும் மார்க் பண்ணுறதுக்கு இன்னும் சில டிப்ஸுகள்லாம் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.